Hi friends, welcome back to Moni Spicy Kitchen. இன்றைக்கி நாம் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கஸ்டர்ட் வச்சு ரொம்ப ரொம்ப டேஸ்டியான குக்கி ரெசிபி. இது ரொம்ப டெம்டிங்காக டேஸ்டியாக இருக்கும். இன்றைக்கி வந்து நான் நெய்யோ பட்டரோ யூஸ் பண்ணாமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு ரொம்ப சிம்பிளாக தான் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி யூனிக்கான டிசைன் பண்ணி நீங்கள் கொடுத்தீங்கன்னா குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சரி வாங்க, இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வாரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கூட இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய நியூ நியூ வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த யூனிக்கான டேஸ்டியான கஸ்டர்ட் பிஸ்கட் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த குக்கி பண்ணுறதுக்காக ஒரு பவுலில் சரியாக 1/4 கப் அளவுக்கு எண்ணெய், எண்ணெய்க்கு பதிலாக தான் நம்ம நெய் பட்டர் வந்து சேர்க்கறது, நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அப்புறமா இதில் 3/4 கப் அளவுக்கு சுகர் பவுடர், இது வந்து நல்லா பவுடர் பண்ணிட்டு சேருங்க. சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இனிப்பு வந்து அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா 1 கப்பு பவுடர் சுகர் கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இது நல்லா இந்த மாதிரி இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு இதில் 1 கப் அளவுக்கு மைதா மாவு, மைதா மாவுக்கு பதிலாக நீங்கள் கோதுமை மாவு கூட எடுத்துக்கலாம். அப்புறமா இதில் ஒரு 1/4 கப்பு போல் கஸ்டர்ட் பவுடர் வந்து சேர்த்துருக்கேன். அப்புறமா ஒரு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா, இது வந்து சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, சேர்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் கூட நல்லா உப்பலாக வரும். அதுக்காக இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். இப்போ வந்து இதில் நம்ம பால் சேர்க்க போகிறோம். சரியாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம பால் சேர்க்கணும். பால் சேர்த்து இந்த மாவை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜென்டிலாக தான் மிக்ஸ் பண்ணணும். இதில் வந்து இல்லைன்னா க்ளூட்டன் எல்லாம் ஃபார்ம் ஆயிரும். அப்படி வந்து எப்போவுமே பிஸ்கெட்டுக்கு வரக்கூடாது. அதனால நல்லா இந்த மாதிரி கை வச்சு லேசாக பிசைஞ்சு எடுங்க. நம்ம க்ளூட்டன் எல்லாம் ஃபார்ம் ஆயிருச்சுன்னா நம்ம சேர்த்துருக்கக்கூடிய எண்ணெய் எல்லாம் கொஞ்சம் நல்லாவே வெளிவர ஆரம்பிக்கும். அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து நல்லா மெதுவாக ஜென்டிலாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுங்க. பாருங்கள், இப்போ நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம். இதுதான் கரெக்டான பக்குவம். இன்றைக்கி நான் வந்து இந்த மாதிரி ஃப்ளவர் நாசில் வச்சு தான் ரெடி பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து பேப்பர் இருந்துச்சு இல்லை கவர் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அப்படி கூட வச்சு ரெடி பண்ணலாம். ஆனால் நம்ம இன்னைக்கு கை வச்சு இந்த மாதிரி பண்ண போகிறோம். ஏன் அப்படின்னா அதில் நம்ம ரெடி பண்ணும்போதும் பர்ஃபெக்டாக வராது. இந்த மாவு வந்து கொஞ்சம் கெட்டித்தன்மை இருக்கிறனால இந்த மாதிரி நாசிலில் லேசாக வச்சுட்டு கை வச்சு இந்த மாதிரி அழுத்தி விடுங்க. நல்ல ஒரு ஃப்ளவர் டிசைன் நம்மளுக்கு கிடைக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். நான் இப்போ ரெடி பண்ணியிருக்கக்கூடியது ட்ரேயில் தான் எல்லாத்தையுமே நம்ம வந்து ஃபில் பண்ணி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இதில் வந்து கொஞ்சமாக ஒரு அழகுக்காக மேலே வந்து டூட்டி ஃப்ரூட்டி தான் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து ஜாம் இருந்துச்சு அப்படின்னா அது கூட வச்சுக்கலாம். கொஞ்சத்தை இந்த மாதிரி தட்டில் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம நார்மலாக தான் பேக் பண்ணி எடுக்க போகிறேன். இந்த மாதிரி கடாய் ஏதாவது ஒரு கடாயை எடுத்துகிட்டு அதில் வந்து ஒரு ஸ்டாண்ட் போட்டுட்டு உள்ளே வச்சுருங்க. கடாய் வந்து கொஞ்சம் பழையதாக இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப நல்லது. அப்புறமா இதில் மூடி போட்டு இதை ஒரு 40 to 45 மினிட்ஸ்க்கு நம்ம நல்லா பேக் பண்ணி எடுக்க போகிறோம். லோ ஃப்ளேமில் தான் வைக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா கரிஞ்சு போயிடும். இப்போ வந்து இதை மூடி போட்டு நம்ம பேக் பண்ணிடலாம். இது ஒரு பக்கம் நல்லா வெந்துட்டு இருக்கட்டும். ஓவனில் பார்த்தீங்கன்னா 180 டிகிரியில் ஒரு 2 மினிட்ஸ் நல்லா ப்ரீஹீட் பண்ணிவிட்டு ஒரு 45 மினிட்ஸ்க்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். இப்போ பாருங்கள், இது நல்லா வெந்துட்டுருக்கு. நம்ம ஓவனில் வச்சது பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. அதை எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே கொஞ்சம் சாஃப்ட்னஸ் இருக்கும். ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே வெளியே விட்டுட்டிங்கன்னா இது நல்லா வந்து ட்ரை ஆயிரும், நல்லா கெட்டி ஆயிரும் பிஸ்கெட்டெல்லாம். இப்போ கெட்டியானதுக்கு அப்புறமா நம்ம ஒன்று ஒன்றா எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நம்ம கடாயில் வச்சதும் ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. அது கொஞ்சம் கூட டைம் எடுக்கிற மாதிரி இருக்கும். இதையும் வெளியே எடுத்து வச்சுட்டு நல்லா வந்து ஆற விட்டுருங்க. இது வந்து வெளியே வச்சாலும் ஒரு 15 to 20 மினிட்ஸ்க்காவது நம்ம அப்படியே வெளியே விட்டுறணும். அப்போ இதோட சாஃப்ட்னஸ் எல்லாம் அப்படியே போயிடும். இப்போ பாருங்கள், எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ஃபஸ்ட்டு நான் ரெடி பண்ணது நம்ம நார்மலாக கடாயில் பண்ணுவோம்ல, அதுதான் இது. இந்த பிஸ்கெட் இது ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், ரெண்டாக உடைச்சி ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரி தான் நம்ம ஓவனில் ரெடி பண்ணதும். இது வந்து நான் ஓவனில் ரெடி பண்ணது பாருங்கள். இதுவும் வெளிப்பக்கமும் நல்லா சூப்பராக வந்து நல்லா அழகாக வந்திருக்கு. இப்போ அவ்வளோதான். இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக சிம்பிளான முறை தான் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்.
பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய ரெசிபிஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா Monis Spicy Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.